தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். யூதித்து நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 16, இறை திருவசனம் 1. என் கடவுளுக்கு முரசு கொட்டுங்கள், ஆண்டவருக்கு மேள தாளங்களோடு பண் இசையுங்கள். எருசலேமின் மேன்மையாக, இஸ்ராயலின் பெருமாட்சியாக, எங்கள் அனைவரின் பெருமையாக இருக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த அருமையான நாளுக்காக, நீர் கொடுத்த நாளுக்காக, இந்த நாளில வாழ்ந்து பார் மகளே என்று எம் கரங்களில நீர் கொடுத்த இந்த நாளின் தொடக்க வேளையிலிருந்து இந்த மாலை வேளை வரையிலும், இந்த இரவு நேரம் வரையிலுமாய் உமது ஆற்றல் மிகுந்த அன்பு பிரசன்னம், சக்தி வாய்ந்த உமது இரக்கத்தின் பிரசன்னம், ஆறுதல் அளிக்கின்ற ஊற்றின் பிரசன்னம், உடனிருக்கின்ற உறவின் பிரசன்னம் எங்களோடு இருந்ததற்காக, வழி நடத்தியதற்காக, சக்தியை கொடுத்தமைக்காக, ஆற்றலாயிருந்தமைக்காக உம்மை நன்றியோடு வாழ்த்துகிறோம் ராஜா, வணங்குகிறோம் ராஜா. இந்த நேரத்தில் அதி உன்னத தூதர்களோடு இணைந்து உம்மை நாங்கள் ஆராதித்து வணங்குகின்றோம். இறைவா, நீர் இஸ்ராயேல் மக்கள் அனைவருக்கும் அரசராக, ஆலோசகராக, தந்தையாக, தாயாக இருந்து ஆதி முதல் அந்தம் வரையாய் அனைத்தையும் வல்லமையாக நடத்தி வருகின்ற தகப்பனே, உம்மை நன்றியோடு நாங்கள் புகழ்கிறோம் தகப்பனே. ஆராதித்து வணங்கி நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளிலும் கூட நினைப்பதற்கும் வேண்டியதற்கும் மேலான காரியங்களை எங்கள் வாழ்விலே செய்தீர தகப்பனே. உமது கால் தூசிக்கு இணையாகாது எங்களது நன்றி அறிதல்கள் இருந்தாலும் எங்களை உமது சொந்த பிள்ளைகளாக பாவித்து வழிநடத்தி வந்த மாபெரும் கிருபைக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ இந்த நேரத்திலும் கூட முழந்தாள் பணியிட்டு கண்ணீரோடு பல்வேறு தேவைகளின் நிமித்தம் உம் தாளிலே இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாரும். நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று உம்மை புகழ்ந்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கு ஆற்றலை தாரும், சக்தியை தாரும், மன வலிமையை கொடுத்தருளும், உடல் பலத்தை கொடுத்தருளும் தகப்பன. உமது ஆவியானவரின் அபிஷேகம் இது எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவர் மீதும் நிறைவாக அருளப்பட வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பன.
ஆண்டவரே, இந்த நாட்களில் அரசாங்க செய்முறை தேர்வினை சந்தித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொட்டு பலத்தை கொடுத்து ஆசீர்வதித்து கொண்டிருப்பதற்காக நன்றி, நன்றி, நன்றி என்று நன்றி பாய்சைக்கின்றோம். தகப்பன இறைவா, இதோ இந்த நேரத்திலும் கூட தகப்பன யாராவது நமக்கு ஜெபிக்க மாட்டார்களா என்று கண்ணீரோடும் கவலையோடும் மன போராட்டத்திலே தவித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே, பல்வேறு நோய்களோடும் பேய்களோடும் சாத்தான்களின் சூழ்ச்சிகளோடும் எங்களை காப்பாற்ற யாராலும் முடியவில்லையே என்று கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளையும் உம் திவ்ய சன்னிதானத்தில் முகமுகமாய் உம் பாதத்திலே சாஷ்டாங்கமாக விழுந்து ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. உமது பாதுகாக்கும் வல்லமை, பராமரிக்கும் வல்லமை, பரிந்து பேசுகின்ற வல்லமை, எங்களுக்காய் இறைஞ்சுகின்ற வல்லமை இந்த இரவு நேரத்தில் இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் வழி நடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, கடவுளுக்கு முரசு கொட்டுங்கள், ஆண்டவருக்கு மேல தாளங்களோடு பணி செய்யுங்கள் என்ற வார்த்தையை இந்த நேரத்தில் நாங்கள் நினைத்து பார்க்கின்றோம். ஆம் ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் தகப்பன. முரசு கொட்டி மத்தளத்தோடும் தாளத்தோடும் இணைந்து அதி உன்னத தூதர்களோடு இணைந்து தூயவர் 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 என்று புகழ்கிறோம் ராஜா. இந்த நேரத்திலே படித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. பல்வேறு விதமான தேவைகளின் நிமித்தம் பயணங்களை மேற்கொள்வோரை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. தரை வழியாக பயணங்களை செய்து சோர்வடைந்துள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பார்த்த வேண்டுமாய் உம்மிடம் ஜெபிக்கின்றோம் தகப்பன. நீர் நல்லவர், வல்லவர், அற்புதங்களையும் அதிசயங்களையும் யதார்த்தமான உம் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் வழங்குவீர் என்ற நம்பிக்கையோடு உம்மிடத்திலே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. ஏற்று ஆசீர்வதிப்பீராக, வழி நடத்துவீராக என்று நாங்கள் வாஞ்சையோடு ஜெபிக்கிறோம். அன்பு தகப்பனே, இந்த நாட்களிலும் கூட கணவனை இழந்து, மனைவியை இழந்து, பெற்றோர்களை இழந்து வாழ்கின்ற குடும்பங்களை, பிள்ளைகளை உம் திவ்ய சன்னிதானத்தில் நினைத்து பார்க்கிறோம். அப்பா பிதாவே, இந்த நாட்களிலே தகப்பன பிள்ளைகள் படிக்கின்ற பிள்ளைகள், இன்னும் பல்வேறு விதமான வேலை வாய்ப்புகளிலே ஈடுபடுகின்ற பிள்ளைகள், யாராவது வந்து சுகத்தை, பலத்தை, ஆசீர்வாதத்தை தரமாட்டார்களோ என்று ஏங்கி கொண்டிருக்கின்ற பிள்ளைகள், இன்னும் வெளியில் சொல்ல முடியாத, வெளியில எதையும் சொல்ல இயலாத அளவுக்கு பாரத்தோடு இருக்கின்ற இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரை ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த இரவை ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த இரவில நீர்தாமே இந்த இல்லம் சுற்றியுள்ள பகுதி இவை அனைத்திற்கும் காவல் சம்மனசை துணையாக அனுப்பி துதிக்கிற மகிமையோடு துதிக்கிற வல்லமையோடு, துதிக்கிற மாட்சிமையோடு எழுந்து உமது அருளாற்றலை தந்து அந்த ஆற்றலின் உதவியினால் எழுந்து ஆசி பெற்ற பிள்ளையாக வாழ நீர் இந்த இரவு நேரத்தில் எங்களுக்கு அருளையும் ஆசிரியம் இரக்கத்தையும் பொழிந்து வழிநடத்திட வேண்டுமாய் எங்கள் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமீன். எல்லாம் வல்ல ஆண்டவன் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.